வணக்கம் மக்களே, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குன்னு சொல்லிட்டு யூனிட் சிக்ஸ்ல டேரக்டா அந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்க. மினிமம் நமக்கு ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேவா? யூனிட் சிக்ஸ்ல நம்ம இருபது கேள்வி கேட்கறாங்க. விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்குன்ற டாபிக்ல இருந்து நமக்கு மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேவா? சோ அதில் நம்ம ஒரு சீரிஸ் மாதிரி கொண்டு போறோம். அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டாக்டர் முத்துலட்சுமி அவங்க தான் பார்க்க போறோம். ஓகேவா? அவங்க பத்தி அவங்க எப்போ பிறந்தாங்க, விடுதலை போராட்டத்தில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, இவங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. ஓகே, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இவங்க எப்போ பிறக்கிறாங்க பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ஜூலை முப்பதாம் தேதி தான் பிறக்கிறாங்க. எங்க? புதுக்கோட்டையில பிறக்கிறாங்க. இவங்களோட பர்த்டே இருக்குல்ல, ஜூலை முப்பதாம் தேதி, இது வந்து ஹாஸ்பிட்டல் டேன்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. ஓகேவா? மருத்துவமனை தினம் சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். ஓகேவா? நம்ம தமிழக அரசு இவங்களோட பிறந்த நாளை ஹாஸ்பிட்டல் டே, மருத்துவமனை தினம்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஜூலை முப்பதாம் தேதி புதுக்கோட்டையில பிறக்கக்கூடிய டாக்டர் முத்துலட்சுமி அவங்க நிறைய வந்து விஷயம் வந்து நல்லா தான் பண்றாங்க. ஸோ அதனால பின்னால என்ன பண்றாங்கன்னா ஹாஸ்பிட்டல் டேன்னு சொல்லிட்டு அவங்களோட பர்த்டே நம்ம கொண்டாடுறோம். எப்போ? ஜூலை முப்பது. ஸோ அவங்க வந்து எப்போ வந்து டாக்டர் ஆன அந்த விஷயம் இருக்குல்ல, அவங்க வந்து எப்போ ஜாயின் பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். ஓகேவா? சென்னையில இருக்கக்கூடிய மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்றாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல. எப்போ வந்து அவங்க முடிக்கிறாங்க கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல வந்து முடிக்கிறாங்க. ஓகேவா? நைன்டீன் டுவெல்ல அப்ப அவங்க வந்து டாக்டர் வந்து முடிக்கிறாங்க. இவங்க தான் தென்னிந்தியா, சவுத் இந்தியாலேயே தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அந்த மாதிரி சவுத் இந்தியாலேயே முதல் பெண் டாக்டர் இவங்க தான். ஓகேவா? தென்னிந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். அதை சொல்லியிருப்பாங்க, first woman doctor in South India. Okay, அது மாதிரி தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவரும் இவங்க தான். இவங்க நிறைய ஃபர்ஸ்ட் விஷயம் வந்திருப்பாங்க. ஓகேவா? இதே ஒரு அஞ்சாறு ஃபர்ஸ்ட் இருக்கும். அது என்ன சொல்லிட்டு லைனா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் தான் ஃபர்ஸ்ட். இன்னும் நிறைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு வருவாங்க, அதையும் பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? அவங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறுல பிறகுறாங்க, ஜூலை முப்பது புதுக்கோட்டையில. அவங்களோட பர்த்டே ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை தினம்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரி, ஓகேவா, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்றாங்க. பன்னெண்டுல டாக்டர் ஆகிறாங்க. ஓகேவா? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் ஆகிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் உமன் அசோசியேஷன். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அன்னை பெசன்ட் இருப்பாங்க. ஓகேவா? அயர்லாந்துல இருந்து வந்திருப்பாங்க அன்னை பெசன்ட். அவங்க வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. உமன் இந்தியன் அசோசியேஷன்றதை இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுல இவங்க உறுப்பினர் ஆவாங்க. ஓகேவா? சோ டாக்டர் முத்துலட்சுமி என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இதுல வந்து ஒரு மெம்பரா ஜாயின் பண்றாங்க. ஓகேவா? சோ அடுத்து என்ன பண்றாங்கன்னா ஒரு துக்கமான சம்பவம் நடக்குது. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்களோட சகோதரி புற்றுநோயால இறந்து போறாங்க. ஓகேவா? இவங்களோட சகோதரி புற்றுநோயால வந்து இறந்து போறாங்க. தான் ஒரு டாக்டரா இருந்துகிட்டு தான் கூட பிறந்தவங்களே அவங்களால காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு வருத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அது பின்னால என்ன மாறுதுன்னா புற்றுநோய் மருத்துவமனையா ஆகும். இவங்க தான் அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல புற்றுநோயால அவங்க சகோதரி வந்து இறந்து போறாங்க. இந்த விஷயம் வந்து அவங்க உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னடா நம்ம ஒரு டாக்டரா இருந்துகிட்டே நம்ம கூட பிறந்தவங்கள காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இதுல இருந்து ஏதாவது நம்ம புற்றுநோய்க்காக ஏதோ மருத்துவமனை ஸ்டார்ட் பண்ண யோசிக்கிறாங்க. அதை நிகழ்த்தியும் காட்டுவாங்க. ஓகேவா? இன்னைக்கு டேட்ல சென்னையில அடையாறுல இருக்குல்ல, இன்னைக்கு டேட்டு சென்னையில அடையாறுல இருக்கிற கேன்சர் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சது முத்துலட்சுமி அம்மையார் தான். ஓகேவா? அது ஆரம்பிக்கும் போது வெறும் பன்னெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஓகேவா? இன்னைக்கு அது வேரூன்றி நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் முத்துலட்சுமி அவர்கள் தான். ஓகேவா? ஸோ அதுக்கான ஒரு பின்னணி என்னன்னா, அவங்க தங்கச்சி வந்து இறந்து போகுது. ஓகேவா? அவங்களோட சகோதரி வந்து இறந்து போவாங்க. அந்த இன்சிடென்ட் பின்னாடி நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ அடுத்து எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும். ஓகேவா? இவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, சர்வதேச பெண்கள் மாநாடு வந்து புனேல, அதாவது சாரி பாரிஸ் பாரிஸ் ஓகேவா? பாரிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்டர்நேஷனல் உமன்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நடக்கும். அங்க போய் அங்க போய் பங்கு பெறுவாங்க. ஓகேவா? எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சர்வதேச பெண்கள் மாநாடு பாரிஸ்ல நடக்கும். அங்க போயிட்டு அவங்க வந்து இன்வால்வ் ஆவாங்க, அதாவது பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அடுத்தது அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் சட்ட மேலவை உறுப்பினர். ஓகேவா? தமிழ்நாட்டோட முதல் சட்ட மேலவை உறுப்பினர். ஓகேவா? தமிழகத்தோட சட்ட மேலவை உறுப்பினராக வராங்க முத்துலட்சுமி அவர்கள். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வரைக்கும் கேர்ள்ஸ் வந்து யாருமே போயிருக்க மாட்டாங்க. முத முதல்ல சட்டமன்றத்தை மேலவை உறுப்பினராக இருப்பாங்க நமது முத்துலட்சுமி அவர்கள். இன்னொரு விஷயம் பண்ணாங்க, அடுத்த வருஷமே சட்டமன்ற துணை தலைவராக இருப்பாங்க. அதாவது ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இருந்திருப்பாங்க. ஓகேவா? டெப்டி ஸ்பீக்கரா இருப்பாங்க. First deputy speaker of legislative assembly யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா நம்ம டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன பாக்குறோம் இந்த பேஜ்ல, பதினேழுல இந்திய பெண்கள் சங்கத்தோட உறுப்பினராக வராங்க. அவங்க தங்கச்சி வந்து இறந்து போனால கேன்சர் இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ணது ஒரு காரணமா இருக்கு. சர்வதேச பெண்கள் மாநாடு பாரிஸ்ல நடக்குது, அங்க போய் இன்வால்வ் ஆகுறாங்க. முதல் சட்ட மேலவை உறுப்பினராக ஆகுறாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. இருபத்தி ஏழுல அடுத்த வருஷமே வந்து ஸ்பீக்கர், டெப்டி ஸ்பீக்கரா ஆகுறாங்க. ஓகேவா? இதெல்லாமே ஃபர்ஸ்ட்டுங்க, இதெல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்ட மேலவை உறுப்பினர், முதல் சட்டமன்ற துணை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து முப்பதுல வந்து மூணு விஷயம் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முப்பதுல மூணு விஷயம் சூப்பரான விஷயம், எல்லாமே பக்கா பக்காவா இருக்கும். எப்படின்னா இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக ஆவாங்க. ஓகேவா? இது இங்கே கொடுத்துருப்பாங்க. இது வந்து தமிழ் புக்ல இருக்கும். நிறைய பேர் யூனிட் சிக்ஸ்ல வந்து ஒரு சில விஷயத்தை ஸ்கிப் பண்றாங்க. பொது தமிழ்ல நிறைய விஷயம் இருக்கும், அதெல்லாமும் நம்ம சேர்த்து தான் படிக்கணும். ஓகேவா? பொது தமிழ்ல யூனிட் சிக்ஸ்ல பொது தமிழ்ல நிறைய விஷயம் இருக்கும், அதையும் நம்ம சேர்த்து தான் படிக்கணும். ஓகேவா? இதுவே நமக்கு தமிழ் புக்ல இருக்கு. ஸோ அதை நான் மார்க் பண்ணிருக்கல, கிரீன் கலர் எல்லோ கலர்னு சொல்லிட்டு இது எல்லாமே இதுல இருக்கும். ஓகே, இதுவும் நம்ம சேர்த்து தான் படிக்கணும். தமிழ் புக்ல இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாரா உறுதி தன்மையா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ யூனிட் சிக்ஸ்ல தமிழ் புக்கு பொது தமிழ் நம்ம படிக்க வேண்டியது அவசியம். முக்கியமா இதெல்லாம் வந்து நிறைய தமிழ்ல தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, நான் சோர்ஸ்மே சொல்றது வந்து நைன்த் புக்ல யூனிட் நம்பர் ஃபைவ்ல இருக்கும், வேணா பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவராக ஆகிறாங்க. ஓகே, எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. இது எங்க நடக்கும்னா புனேல நடக்கும். புனேல நடக்கும். அதோட தலைமை தாங்குவாங்க, தலைமை தாங்க தான் தலைவராக இருப்பாங்க. எனது இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக இருக்காங்க. ஓகே, இதுவுமே ஃபர்ஸ்ட் தான். First president of Indian women association. ஓகேவா? எங்க இந்த மீட்டிங் வந்து எங்க நடக்குதுன்னா புனேல நடக்குது. ஓகேவா? புனேல நடக்கிற மீட்டிங்ல இவங்க தான் தலைமை தாங்குறாங்க. அதுக்கப்புறம் முப்பதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, மூணு சம்பவம் சொன்னால ஒரு சம்பவம் முடிச்சு அடுத்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தேவதாசி ஒழிப்பு மசோதா அப்படின்ற மசோதாவை சட்டமன்றத்துல தாக்கல் பண்றாங்க. இது உங்களுக்கே தெரியும், ஒரு மசோதா சட்டமாகணும்னா என்ன பண்றோம், சட்டமன்றத்துல இருக்கவங்க எல்லாரும் சைன் போட்டு மெஜாரிட்டி வந்துச்சுன்னா அது சட்டமா மாறும். ஓகே, அது வரைக்கும் அது பில்லா தான் இருக்கும். அந்த பில்லுக்கு எல்லாரும் சைன் பண்ணாங்கன்னா மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா அது சட்டமாக மாறும்.
துரதிருஷ்டவரமாக இந்த தேவதாசி ஒழிப்பு மசோதா மசோதாவா தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது சட்டமா மாறும். ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் தான் இதை வந்து சட்டமா மாத்திருப்பாரு. ஓகேவா? ஓமந்தூர் ராமசாமின்றவர் தான் சிஎம்மா இருக்கும்போது இதை வந்து சட்டமா மாத்துவார். கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினேழு வருஷம் ஆயிருக்கும். ஓகேவா? தேவதாசி ஒழிப்பு மசோதா மசோதாவா தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இது சட்டமாக மாறும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஓகேவா? தேவதாசினா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்றேன். கோயிலுக்கு வந்து ஒரு பெண்மணி வந்து அர்ப்பணித்து விடுவார்கள். ஓகேவா? கோயிலுக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து அர்ப்பணித்து அவங்க தான் கோயில் பணிலாம் செய்யணும். கோயிலை கிளீன் பண்றது, சுத்தம் பண்றது, அந்த சிலைகளுக்கு வந்து இது பண்றதுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தன்னை தானே அர்ப்பணிச்சிருவாங்க. ஒண்ணு அவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா வற்புறுத்தியும் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் தேவதாசி. இது பின்னால என்னவா மாறுது அப்படின்னா, ஜமீன்தார்கள், இந்த பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நில நிலம்லாம் வச்சிருப்பாங்க நிறைய பணக்காரங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பெண்கள் வந்து தவறாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? தவறாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒழிப்பு மசோதாவை சட்டமன்றத்தை தாக்கல் செய்யறாங்க. நீதி கட்சியுமே இதை சப்போர்ட் பண்ணாது. ஓகேவா? இந்த டைம் நீதி கட்சி தான் இருக்கும், ஜஸ்டிஸ் பார்ட்டி. அவங்களுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து ரிசைன் பண்ணிடுவாங்க. ஓகே, தன்னோட போஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ரிசைன் பண்ணிடுவாங்க. இந்த டைம்ல காந்தியுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் தேவதாசி ஒழிப்பு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ தேவதாசி அபாலிஷன் பில்லு இதை வந்து யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப முக்கியம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? இந்த மசோதாவுக்கு ஒருத்தவங்க ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். ஓகேவா? மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் நம்ம டாக்டர் முத்துலட்சுமி கொண்டு வந்த மசோதாவுக்கு யார் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்றவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் முத்துலட்சுமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. இதுவுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அவ்வை இல்லம்னு சொல்லிட்டு ஒரு இல்லத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அவ்வை இல்லமே சென்னையில தான் ஆரம்பிப்பாங்க. அவ்வை இல்லம்னா ஒண்ணும் கிடையாது. வயது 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 முதிர்ந்தோர் இருக்காங்களே, முதியோர்கள், அவங்கள வந்து பாத்துக்கிற ஒரு கேர் கேர் டேக்கிங் மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி குழந்தைகள் இங்க ஸ்கூலுன்னு சொல்றாங்களா, ஸ்கூல்னா பள்ளி வந்து பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளை வந்து அந்த பள்ளியில படிக்க வைக்கிறது, அவங்கள பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வை இல்லம்ன்ற விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. ஓகேவா? ஸோ அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மூணு விஷயம் என்னன்னது, இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவரா இருக்காங்க. தேவதாசி ஒழிப்பு மசோதாவை வந்து தாக்கல் பண்றாங்க. இது நாற்பத்தி ஏழுல தான் வந்து நடக்குது. அடுத்தது அவ்வை இல்லத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஆஹ் இதுதான் வந்து இப்ப ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம இந்த யூனிட் சிக்ஸ் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? தமிழகத்தின் விடுதலை போராட்ட தமிழகத்தின் பெண்களின் பங்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ விடுதலை போராட்டத்தில் என்ன பண்றாங்க பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான் நமக்கு மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். ஓகே, வட்டமேசை மாநாடு மூணுத்தையுமே கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். ஓகேவா? வட்டமேசை வட்டமேசை மாநாட்டுல, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கலந்துட்டு ஒரே ஆளு அம்பேத்கர் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு இதுதான் கலந்துக்கும். காந்தி அவர்கள் தான் அது போய் அட்டன் பண்ணியிருப்பாரு. அது எந்த வருஷம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நமது டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மூன்றாவது வட்டமேசை மாநாடுல கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சட்ட மறுப்பு இயக்கத்திலையும் கலந்துப்பாங்க. ஓகேவா? சட்ட மறுப்பு இயக்கத்திலையும் வந்து கலந்துப்பாங்க. காந்தி எந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கலந்துனா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மூணு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கலந்துட்டு ஒரே நபர் அம்பேத்கர் அவர்கள். ஓகேவா? சோ அடுத்து இது ரொம்ப முக்கியமானது.
அங்க கட் பண்ணி முப்பத்தி ரெண்டுல கட் பண்ணி முப்பத்தி ஏழு வந்தீங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சியோட துணை முதல் துணை மேயரா இருக்காங்க. நான் அடுத்த ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் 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 வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னை மாநகராட்சியோட முதல் துணை மேயரா வராங்க. ஓகேவா? Deputy first deputy mayor of the Chennai கேர்ள்ஸ்ல. ஓகேவா? இதுவுமே இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, முதல் துணை மேயர்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயரா வராங்க. ஆஹ் நான் சொன்னல அந்த அவங்க தங்கச்சி இறந்து போனது வந்து அடையார் இன்ஸ்டிடியூட்னு சொல்லிட்டு. ஸோ அடையார் புற்றுநோய் மருத்துவமனையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அன்னைக்கு டேட்ல வந்து பிரதமராக இருக்கக்கூடிய நேரு அவர்களே வந்து திறந்து வச்சிருப்பாரு. ஓகேவா? அன்னைக்கு டேட்ல பிரதமரா இருக்கக்கூடிய நேரு அவர்களே வந்து இதை வந்து திறந்து வச்சிருப்பாரு. ரொம்ப முக்கியமான இன்சிடென்ட். இன்னைக்கு இதனால நிறைய பயன்பெறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? அதுவும் ஃப்ரீயா பண்ணுவாங்க, இலவசமா பண்ணுவாங்க. ஒரு சில விஷயத்த மட்டும் வெளியில பண்ணுவாங்க. இன்னைக்கு கால் ஒன்று இன்னைக்குன்னா அது முக்கியமான காரணம் நமது டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன இருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இதுவுமே ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அதாவது மாநில சமூக நல ஆலோசனை குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்கும். அந்த குழுவோட தலைவராக வராங்க. ஓகேவா? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில, தமிழ்நாடுன்னா நான் தமிழ்நாடு போட்டிருப்பேன், இங்க மாநிலம்னு இருக்கும். ஓகேவா? மாநில சமூக நல ஆலோசனை குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும். நம்ம தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இவங்க தலைவராக வராங்க. ஓகேவா? அதான் நான் தமிழ்நாடு போட்டிருப்பேன். இங்க வந்து ஸ்டேட்னு இருக்கும். ஸ்டேட் வெல்ஃபேர் அட்வைசரி போர்டோட ஹெட்டா இருந்து இருப்பாங்க. ஓகேவா? நான் தமிழ்நாடுனால டைரக்டா தமிழ்நாடுன்னு போட்டேன். ஓகே, ஸோ அடுத்து வந்து இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பத்மபூஷன் விருது வந்து வழங்குறாங்க. ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பத்மபூஷன் விருது யார் யாருக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க? அஜித்குமார் அவருக்கு வழங்கியிருக்காங்க, ரவிச்சந்திரன் அஸ்வின் கிரிக்கெட் பிளேயருக்கு வந்து வழங்கியிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பத்மபூஷன் விருது வந்து நமது முத்துலட்சுமி அம்மையாருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. இவங்க வந்து எப்ப இறந்து போறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இவங்க வந்து இறந்து போறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இவங்க வந்து இறந்து போறாங்க. இவங்க வந்து ஒரு புக் எழுதுறாங்க. அந்த புக் ரொம்ப ஃபேமஸான புக் என்னன்னா my experience as legislator. இவங்க வந்து சட்ட மேல உறுப்பினரா இருந்தாங்கல்ல, ஸோ அவர் வந்து ஒரு புக் வந்து எழுதுறாங்க. அது என்ன புக்னா my experience as legislator, எனது சட்டமன்ற அனுபவங்கள்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதுறாங்க. ஸோ இதுவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா மாதர் குல மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து புகழாரம் சொல்லி கூப்பிடுறாங்க. ஓகேவா? இந்திரா இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க? மாதர் குல மாணிக்கம் சொல்லிட்டு முத்துலட்சுமி அம்மையா வந்து புகழ்ந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதாங்க இவங்களோட முக்கியமான பாயிண்ட்ஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ டக்குன்னு ஒரு ரிவிஷன் பண்ணிடலாமா? ஏன்னா நமக்கு இருபது கொஸ்டின் கேட்குறாங்கன்னா பெண்களோட பங்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட நிறைய திட்டங்கள் போடுறாங்க. இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே அரசு வந்து நிறைய பெண்கள் முன்னேற்றத்துக்கான பெண்கள் முன்னேற்றத்துக்கான திட்டங்கள் நிறைய போடுறாங்க. ஸோ பெண்கள் சார்ந்த ரெண்டுல இருந்து மூணு கேள்வி நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல முத்துலட்சுமி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகம். இவங்களை தாண்டி இன்னும் பின்னாடி நம்ம பார்க்க தான் போறோம். அப்படியே ஒரு சீரிஸ் மாதிரி ஒரு பத்து பேர் முக்கியமானவங்க பார்க்க போறோம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமானவங்க இவங்க தான். இவங்களை நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அதெல்லாமே நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ டக்குன்னு ஒரு ரிவிஷன் பண்ணி விட்டுருமா? ஓகே, ஜூலை முப்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறுல பிறகுறாங்க புதுக்கோட்டையில. இவங்களோட பர்த்டேவை ஹாஸ்பிட்டல் டேன்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவராகவும் தென்னிந்தியாவின் முதல் பெண் மருத்துவராகவும் ஆவாங்க. ஓகேவா? ஸோ பதினேழு என்ன பண்றாங்க? இந்திய பெண்கள் சங்கம் ஆரம்பிச்சாரு அன்னை பெசன்ட். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தன்னாட்சி ஹோம் ரூல் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்த வருஷமே உமன்ஸ் இந்தியன் அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. அன்னை பெசன்ட் அதில் போய் உறுப்பினர் ஆகிறாங்க. இருபத்தி மூணுல அவங்க சகோதரி இறந்து போறாங்க. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கேம்ப்ஸ் இன்ஸ்டியூட்டா மாறுது. இருபத்தாறுல சர்வதேச பெண்கள் மாநாடு பாரிஸ் அட்டன் பண்றாங்க. முதல் சட்ட மேலவை உறுப்பினர் எப்போ? இருபத்தி ஆறு. இது மறக்கவே கூடாதுங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல முதல் சட்ட மேலவை உறுப்பினர் ஆகிறாங்க. அடுத்த வருஷமே ஃபர்ஸ்ட் டெப்டி ஸ்பீக்கரா வந்து ஆகுறாங்க. ஓகேவா? அடுத்த வருஷமே. அடுத்து புனேல வந்து இந்திய பெண்கள் சங்கம் நடக்குது. ஓகேவா? புனேல இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவர் ஆகுறாங்க. தேவதாஸ் ஒழிப்பு மசோதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல போடுறாங்க. அதான் முப்பதுல மூணு விஷயம். அதுல ஒண்ணு, ரெண்டாவது இது வந்து சப்போர்ட் பண்ணது யாரு? மூவலூர் ராமாமிர்தம் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவ்வை இல்லம், அவ்வை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஸ்டார்ட் பண்றாங்க. இதையும் சொல்லிட்டேன். ஸோ அது மாதிரி முப்பத்தி ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மூணாவது வட்ட மேசை மாநாடு. ஓகே, மூணு முப்பதுல வந்து மூணு விஷயமா, முப்பத்தி ரெண்டுனா மூணாவது வட்ட மேசை மாநாடு. ஸோ முப்பத்தி ரெண்டு மூணாவது வட்ட மேசை மாநாடுல கலந்துக்கிறாங்க. சட்ட மறுமை ஃபாலோ பண்றாங்க. முப்பத்தி ரெண்டுல அதான் சொல்லியாச்சு. முப்பத்தி ஏழு வந்து சென்னை மாநகராட்சியோட முதல் மேயரா வந்திருக்காங்க, துணை மேயரா. ஓகே, சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் தேர்ட்டி செவன்ல இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டுல புற்றுநோய் சொல்லியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஐம்பத்தி நாலுல தமிழ்நாடு தமிழ்நாட்டு சமூக நல ஆலோசனையோட தலைவராக வந்திருக்காங்க. ஐம்பத்தாறுல பத்மபூஷன் வாங்குறாங்க. My experiences legislator சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் மாதர்குல மாணிக்கம் சொல்லிட்டு அவங்கள புகழாங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு நம்ம முத்துலட்சுமி அம்மையார் வந்து முடிச்சிட்டோம். இன்னும் தர்மாம்பாள் இருக்காங்க, மூலூர் ராமாமிர்தம் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே தொடர்ந்து பார்க்க தான் போறோம். ஸோ ஸ்டே டுவெண்ட்டியா இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.